இப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த வாஸ்துபடி வாசல் வச்சா உகந்ததா இருக்குங்க சார்?
இப்போம்மா இது இந்த குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. சில நூல்கள்ல எல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க சார்.
எல்லா விஷயத்துலையும் சரின்னு சொல்கிறவங்க இருக்காங்க, தப்புன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஒரு தப்புக்குள்ளே ஒரு சரி இருக்கும், ஒரு சரிக்குள்ளே ஒரு தப்பு இருக்கும். அதுக்கும் சரியான விளக்கங்கள் இருக்குது. இப்போ பூஜை அறையை பொறுத்தவரை இந்த குழப்பங்கள் உண்டு.
ஆமா.
சமீபத்தில் முந்தா நாள் கூட என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, என்ன சார் எங்கே வேணாலும் வச்சுக்க சொல்கிறீங்க? இல்லை சார், கடவுள் அங்கே வந்து உட்காரணும் இல்லைன்னா முருகன் உங்கள் வீட்டில் மட்டும் வந்து உட்கார்ந்தா மிச்ச வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்க?
ம்.
முருகனை தேடிக்கிட்டா தெரியுமாங்க? பூஜை அறையை பொறுத்தவரை நீங்கள் பிரதிஷ்டை பண்ணி எதாவது வைக்கிறீங்க, இல்லை ஒரு மகாமேரு வச்சு வழிபடுறீங்கன்னா தான் இடத்த தேர்ந்தெடுக்கணும்.
ம். ம்.
மற்றபடி இடத்த பெருசாக தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேற்கு மத்தியமத்தில் வச்சுக்கோங்க, இல்லை தெற்கு மத்தியமத்தில் வச்சுக்கோங்க, இல்லை கிழக்கு மத்தியமத்தில் வச்சுக்கோங்க, இல்லை வடக்கு மத்தியமத்தில் வச்சுக்கோங்க, இல்லை வடமேற்கில் வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் ஒரு இருபது படம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மூணு முழம் மல்லிகைப்பூ வாங்குறீங்க, ஒரு பத்து படத்துக்கு போட்டீங்க, பத்து படத்துக்கு உங்களால் போட முடியல. அப்போ என்ன ஆகிடும்? இந்த சாமியெல்லாம் கோச்சுக்குமோ, இந்த படத்துக்கெல்லாம் பூ போட்டோம் இங்கெல்லாம் போடலையோன்னு மனசுக்குள்ள ஒரு போராட்டம் வந்துடும். பூஜை ரூம் எப்போவுமே சுத்தமாக மணமாக இருக்கணும். வாசனாதி திரவியங்களை யூஸ் பண்ணுறது எதுக்குன்னா, எங்கே வாசனை அதிகமாக இருக்கோ, நறுமணங்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல தெய்வம் வாசம் செய்யும்.
Bakthi Prime channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். முதல்ல அவரை ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த வாஸ்துபடி வாசல் வச்சா உகந்ததா இருக்குங்க சார்?
இப்போம்மா இது இந்த குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. சில நூல்கள்ல எல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க சார்.
நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு நூல்கள் வந்து எழுதுறதை வந்து ஒரு ஆத்தர் வந்து அவருடைய கருத்தை தான் அதை எழுதியிருக்காரு.
ம்.
அது ஒன்றும் தீர்ப்பு கிடையாது. எப்பவுமே குருஜி சொல்வார், ஒரு புக்கு படிக்கிறீங்கன்னா அது ஆத்தருடைய கருத்துன்னு மனசில் வச்சுக்கோங்க. அது புக்கிலே போட்டிருக்கு தெரியுமா, டிவியிலே சொன்னாங்க தெரியுமா.
ம்.
இப்போ செய்தி ஒரு செய்தி டிவியில் வருது, அது முழுக்க முழுக்க சரியான செய்தின்னு எப்படி தெரியும்? ஒரு செய்தி திருத்தப்பட்டு தான் வரும்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் பயங்கரமான அடிதடி சண்டைமா, அது என்ன பயங்கரமான அடிதடி சண்டை? ஸோ அது போல் ஒரு புஸ்தகங்களை போட்டிருப்பாங்க.
ஆ.
உடனே தனுசு ராசினா இப்படி தான், மேஷ ராசினா கிழக்கு, ரிஷப ராசினா இப்படிலாம் போட்டிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ இதில் ஒரு கேள்வி, என்ன கேள்வினா, இப்போ நீங்களே அதுக்கு பதில் சொல்லுவீங்க எப்படின்னு கேளுங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க.
ம்.
அப்பா, அம்மா, ரெண்டு பசங்க, அவரோட தம்பியும் இருக்கார் வச்சுங்க, அஞ்சு பேர் இருக்காங்க. இந்த அஞ்சு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு ராசின்னு வச்சுப்போம்.
ம்.
இப்போ ஒரு ராசிக்கு கிழக்கு வாசல், ஒரு ராசிக்கு மேற்கு வாசல், ஒரு ராசிக்கு வடக்கு வாசல், ரெண்டு பேருக்கு தெற்கு வாசல்னு வச்சுப்போம். எத்தனை வாசல் வச்சு நீங்கள் வீடு கட்டுவீங்க?
சரி, அந்த வீட்டில் அவர் மட்டும் இருக்க முடியுமா? வீட்டோட தலைவர் மட்டும் நீங்கள் மட்டும் இருங்க சார், உங்கள் ராசிக்கு வீடு கட்டியாச்சு, வச்செல்லாம் வெளில போங்க அப்படிங்க முடியுமா?
முடியாது. முடியாது சார்.
முடியாது. இல்லை, கண்டிப்பாக முடியாது.
ம், கண்டிப்பா முடியாது சார்.
நீங்கள் தானே பதில் சொல்கிறீங்க. அப்போ ஒரு வாசல் நான் வைக்க முடியும்.
ஆமா.
அதில் ஒருத்தர் சொல்லுவார், அதெல்லாம் கிடையாதுங்க, வீட்டில் வந்து அந்த அம்மா பெண்மணி என்ன ராசியோ அதுபடி தாங்க வாசல் வைக்கணும் அப்படிம்பார். சரி, அப்படி வச்சுருவோம், அதை கரெக்டுன்னு வச்சுப்போம்.
ம்.
சரி, அப்போ வந்து அவங்க மட்டும் சாப்பிட்டா போதுங்க, வீட்டில் மற்றவங்களாம் சாப்பிடாம இருங்க, அவங்க வீட்டில் அந்த பெண்மணி தான் முக்கியம், அவங்க மட்டும் சாப்பிட்டுன்னு சொன்னால் ஒத்துக்க முடியுமா? இப்போ நீங்கள் தானே சொல்றீங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க.
ஒத்துக்க முடியாது. ஆமா, நான் தான்.
அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறார், என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் பெண்மணிப்படி வாசல் வச்சுங்க, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் அந்த ஆணுடைய ராசிக்கு படி வாசல் வச்சுங்கங்கிறார்.
ம்.
சரி, அப்படியே வச்சுப்போம், பெண்ணுக்கு படி அந்த வாசலை வச்சாச்சு.
ம்.
அப்புறம் இவர் போகிற காரியம்லாம் நடக்காமல் போயிடுமா? நடக்காதான் நடக்கக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி அந்த வீடு விருத்திக்கு வரும்?
ஆமா.
அப்போ ஒரு விஷயம் சொன்னால் அதில் முரண்பாடு இருக்கக்கூடாது.
ம்.
முரண்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தவறு தான். இதில் முரண்பாடு நிறையா இருக்குது.
ஆமா.
ஸோ வாஸ்துங்கிறது வேற, மனையடி சாஸ்திரம்ங்கிறது வேற.
ஓகே.
வாஸ்துக்கு வந்து நீங்கள் சின்ன இடத்துக்கு கூட ஓரளவுக்கு வாஸ்து பண்ணலாம்.
ம்.
இந்த வாஸ்து சாஸ்திரம் போது அதுவும் ஒரு ஸ்கேல் தான். யாரும் ஒரு பூதம் வாஸ்து பூதம்னு தனியாக வந்து குதிக்கலை, ஒரு ஸ்கேல் தான் ஆக்சுவலாக. இதில் வந்து நீங்கள் இப்போ வடக்குன்னா அந்த வடக்கில் எந்த இடத்துல வாசல் வரணுமோ அந்த இடத்துல வாசல், மத்தியமத்தில் வரணுமா, இல்லை கிழக்கு பக்கம் ஓரமாக வரணுமா, இல்லை அதே வடக்கில் வந்து மேற்கு ஓரமாக வரணுமா, இந்த கணக்கு எடுத்துக்கிட்டு அந்த வாசலை வச்சா அந்த வீட்டில் இருக்க அஞ்சு பேருக்கும் அது சுபிட்சமாக தான் இருக்கும். ஒருத்தர் நல்லா சம்பாதிக்கிறார் வீட்டில், அப்படி வச்சுப்போம்.
ஆமா. ம்.
அந்த வீட்டில் இருக்க பையனும் நல்லா தான் இருப்பான், பொண்ணும் நல்லா தான் இருக்கும், எல்லாரும் நல்லா வசதியாக செலவழிப்பாங்க, போவாங்க வருவாங்க.
ம்.
சரி, அதே வீட்டில் வந்து தென்கிழக்கில் ஒரு கிணறு வந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து பதினாறு வயசுன்னு வச்சுப்போம்.
ம்.
இப்போ அந்த வீட்டில் என்ன, அவரும் நல்லா தான் இருப்பார், அவங்க மனைவிக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம், அந்த பொண்ணுக்கு ஓவரியிலையும் கர்ப்பப்பையிலையும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஏன் அந்த தென்கிழக்கு கிணறு பெண்களை மட்டும்தான் பாதிக்கும்.
அப்போ
இப்போ ஒருத்தர் கேட்பார் கேள்வி, சார் அப்போ தென்கிழக்கு கிணறு வந்து பெண்களை பாதிக்கும்னு சொல்லிட்டீங்க, அப்போ வாசல் மட்டும் எப்படி வந்து எல்லாருக்கும் சரியாக வரும்னு சொல்கிறீங்க?
ம்.
அப்படின்னா அதே கிணறத்துக்கு ஈசானியத்தில் வச்சுருங்க, எல்லாருக்கும் செட் ஆகிடும், யாருக்கும் எந்த பாதிப்புமே இருக்காது. ஸோ இதில் வந்து எல்லா முரண்பாடுக்கும் பதில் இருக்குது. அந்த பதிலை கரெக்டாக சொல்லிவிட்டு அது கரெக்ட், அவ்வளோதான். அதனால் ஒருத்தர் ராசியை வச்சு மட்டும் வாசல் வைக்கிறதுங்கிறது தப்பு. இதை ரொம்ப காலமாக அதை பயன்படுத்தி குழப்புறது குழப்புறாங்க.
தப்பு. ஆமாங்க சார்.
எல்லா விஷயத்துலையும் சரின்னு சொல்கிறவங்க இருக்காங்க, தப்புன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஒரு தப்புக்குள்ளே ஒரு சரி இருக்கும், ஒரு சரிக்குள்ளே ஒரு தப்பு இருக்கும். அதுக்கும் சரியான விளக்கங்கள் இருக்குது.
இப்போ வாஸ்துப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு இடத்துல ஒண்ணு ஒண்ணு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அக்னி மூலைலாம் அடுப்பு வைக்கணும், இந்த மூலைலாம் இங்க வை, இதெல்லாம் பீரோலாம் இந்த இடத்துல தான் வைக்கணும்னு இருக்கு. அந்த மாதிரி பூஜை அறை எந்த இடத்துல வச்சா சுபிட்சமா இருக்கும், நல்லா நடக்கும்?
அதாவதுமா இப்போ பூஜை அறையை பொறுத்தவரை இந்த குழப்பங்கள் உண்டு.
ஆமா.
சமீபத்தில் முந்தா நாள் கூட என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, என்ன சார் எங்கே வேணாலும் வச்சுக்க சொல்கிறீங்க? இல்லை சார், கடவுள் அங்கே வந்து உட்காரணும் இல்லைன்னா முருகன் உங்கள் வீட்டில் மட்டும் வந்து உட்கார்ந்தா மிச்ச வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்க?
ம்.
முருகனை தேடிக்கிட்டா தெரியுமாங்க? நான் கிண்டல் பண்ணல.
ஆமா.
அதாவது க உள்ளமே பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம் தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம் தான். நம்ம உடலுக்குள்ளேயே தான் கடவுள் இருக்க, அதை உணரக்கூடிய சக்தி இருந்தால் எங்குமே இருக்கார்.
ஆமா.
இது வந்து ஒரு வியாக்கியானமாக இருக்கும், அப்படியே வச்சுப்போம். பூஜை அறையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் பிரதிஷ்டை பண்ணி எதாவது வைக்கிறீங்க, இல்லை ஒரு மகாமேரு வச்சு வழிபடுறீங்கன்னா தான் இடத்த தேர்ந்தெடுக்கணும்.
ம். ம்.
மற்றபடி இடத்த பெருசாக தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெபம் பண்ணுறது, ஒரு பூஜை பண்ணுறது, இல்லை ஒரு கலசம் வச்சு ஒரு எதா ஒரு அதை வந்து ஒரு பிராண பிரதிஷ்டை பண்ணி கலசத்தை அதை ஜெபம் பண்ணிவிட்டு அதை யதாஸ்தானம் பண்ணி அந்த கலச தீர்த்தங்களை உபயோகப்படுத்துறது அப்படின்னா மேற்கு மத்தியமத்தில் வச்சுக்கோங்க, இல்லை தெற்கு மத்தியமத்தில் வச்சுக்கோங்க, இல்லை கிழக்கு மத்தியமத்தில் வச்சுக்கோங்க, இல்லை வடக்கு மத்தியமத்தில் வச்சுக்கோங்க, இல்லை வடமேற்கில் வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஈசானியத்தில் வைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
ஈசானியத்தில் ஒரு காலத்துலேருந்து வச்சுக்கிட்டு தான் வந்தாங்க. அந்த ஈசானியத்தில் உட்கா வைக்கும்போது ஒரு அங்கே பூஜை பண்ணும்போது கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும்.
ஆமா.
ஆனால் பலன் நல்லா தான் இருக்கும். நான் நடைமுறையில் சொல்கிறேன், இது வந்து எந்த நூல்கள்லாம் அதுக்கு இது கிடையாது. பல ஓலை சுவடிகள் அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பெங்களூர் பக்கம் போயிட்டீங்கன்னா எல்லாருமே நார்த் ஈஸ்டில் தான் வந்து பூஜை ரூம் வச்சுருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய பழக்கம் அது. அவங்க அவங்க நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் வாஸ்துவெல்லாம் பார்ப்பாங்க, உங்கள் அட்வைஸ் எல்லாம் ஏற்றுப்பாங்க, உங்களுக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு குருன்னா அவ்வளோ மரியாதையாக இருப்பாங்க பெங்களூர் பக்கமெல்லாம். ஆந்திராலையும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நார்த் ஈஸ்டில் பூஜை ரூமை மாற்றி அவங்க வைக்க மாட்டாங்க, நார்த் ஈஸ்டில் தான் வைப்பாங்க. நீங்கள் இந்த பக்கம் கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு பக்கம் போயிடுங்க. கோயம்புத்தூர் பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா அவங்க தென்மேற்கில் தான் பூஜை ரூம் வைப்பாங்க. என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. இல்லைங்க எங்களுக்கு அதாங்க சரியாக வரும், நாங்கள் தென்மேற்கு மூலையில் தான் வைப்போன்னு அங்கே தான் வச்சுருவாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் அந்த மூலை தான் அவங்களுக்கு வந்து குரு, அங்கே தான் கடவுளுடைய முழு அனுகிரகம் கிடைக்குங்கிற அமைப்பு.
குரு.
அதனால் அந்த இடத்துலலாம் அவங்கள்ட்ட என்ன சொன்னாலும் தொண்ணூறு பர்சன்ட் கேட்க மாட்டாங்க. பெங்களூரில் தொண்ணூறு பர்சன்ட் கேட்க மாட்டாங்க. அதனால் அதெல்லாம் விட்டுடலாம். அதில் வந்து பெரிய பாதிப்பெல்லாம் வராது உங்களுக்கு.
ம்.
பெரிய ஒரு அனுகிரகமும் பெருசாக ஒன்றும் அதில் சாதிச்சிட முடியாது. நீங்கள் பூஜை ரூம் ஒரு நாலு படத்தை வச்சுருப்பீங்க, ஏதோ ஒரு சில பொருள் வச்சுருப்பீங்க, சில எந்திரங்கள் வச்சுருப்பீங்க. இன்றைக்கி எந்திரங்களே எல்லாம் ரெடிமேட் எந்திரம் தான் வருது, அதுவே பலன் கிடையாது.
ஆமாங்க. ம்.
கைப்பட எழுதின எந்திரம் யாருக்காக எழுதுகிறோமோ அதுக்குன்னு சில சூட்சமங்கள் இருக்குது, அதுபடி எழுதின எந்திரங்கள் தான் வேலை செய்யும். ஸோ அதனால் பூஜை ரூம்ங்கிறது வந்து நான் நல்ல நீண்ட விளக்கம் கொடுத்துட்டேன்.
ஆமா.
ஸோ பூஜை ரூம்ங்கிறத நீங்கள் மத்தியமத்தில் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க.
ம்.
இன்றைக்கி வந்து சின்ன ஒரு இடத்துல வந்து கிச்சனில் வச்சுருப்பாங்க. கிச்சனில் பாருங்கள், அக்னி மூலைக்கு பூஜை ரூம் போகாது, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும்.
ஆமா. எப்பவுமே.
ஸோ அதனால் அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதில் அவங்களுக்கு நிறைய கேள்வி இருக்குது. என்ன கேள்வி இருக்குன்னா, இப்போ நீங்களே கேட்டுருவீங்க, இப்போ அக்னி மூலையில் பூஜை ரூம் வைக்கிறோம் கிச்சனில், அதில் என்ன ட்ராபேக் இருக்குது சொல்லுங்கள். நீங்களே சொல்லிடுவீங்க இல்லையா?
ஆமா. ரொம்ப கஷ்டமா இருக்கும் அங்க.
இல்லை கஷ்டம்னு இல்லை. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்கள் எப்படி இங்கே வந்து சமைக்கிறதுன்னு கேட்பாங்க, ஒரு கேள்வி.
ஆ, ஆமா.
ரெண்டாவது கேள்வி என்ன கேட்பாங்க, நாங்கள் அசைவம் சாப்பிடுவோம் சார், பூஜை ரூமில் எப்படி சார் பண்ணுறதும்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, எந்த கடவுளும் வந்து உங்களை அசைவம் சாப்பிடாதுன்னு சொல்ல. அசைவம் சாப்பிட்றது ரைட்டாக தப்பானா தப்பு தான். ஆனால் சாப்பிட்றவங்க எல்லாரையும் நம்ம நிறுத்த முடியாது. அதனால் யாருக்கும் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. அதனால் ஒரு பெரிய தொழிலே வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதை விட்டுருவோம்.
ஆமா.
பெண்களை பொறுத்தவரையிலும் அங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் நிறைய ஆலயங்களில் அவங்க போகலாம், அனுமதிக்கிறாங்க. எத்தனையோ ஆலயங்களை உதாரணத்துக்கு காமிக்கலாம். எத்தனையோ ஆலயங்களில் அங்கே உள்ள சுவாமிக்கே அந்த மூணு நாள் மூடி வச்சுருப்பாங்கன்னு சில ஆலயங்கள் இருக்குது. டக்குன்னு எனக்கு பேர் ஞாபகம் வரல.
ஆமா. ஆமா.
ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. சுத்தங்கிறது என்ன, மனம் சுத்தமாக இருக்கும்.
ஆமா.
மனசில் வந்து ஒரு கல்மிஷம், அடுத்தவங்களை ஏமாத்துறது, அடுத்தவங்களுடைய பொருட்களை களவாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் கரெக்டாக இருந்தீங்கன்னாவே நீங்கள் இதனாலெல்லாம் எந்த தோஷமும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அக்னி மூலையில் தாராளமாக அக்னி மூலைக்கு போகாமல் அதே இடத்துல கூட நீங்கள் பூஜை ரூம் வச்சுக்கலாம், சின்ன இடங்களா இருக்குது பட்சத்தில்.
அதே இடத்துல. சார், பூஜை ரூம் பேசிட்டு இருந்தோம். இப்போ எனக்கு அதில் இன்னொரு சந்தே சந்தேகம் என்ன இருக்குன்னா, எந்தெந்த சாமி படங்கள்லாம் பூஜை ரூம்ல வைக்கலாம், இதெல்லாம் வைக்கக்கூடாது? ஏன்னா இப்போ நிறைய சாமி படம் பார்க்குறதுல நிறைய சாமி படம் வைக்கிறாங்க. இதை வச்சா நல்லது நடக்கும்னு சொல்றாங்க. அதனால மக்கள் நம்பி வாங்கிட்டு வந்து வச்சுறாங்க. இதெல்லாம் வந்து தீங்கு கொடுக்கும், இதெல்லாம் வைக்கலாம், இதெல்லாம் வைக்கக்கூடாது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாம்மா. இப்போ வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிவனை கும்பிட்றவங்க வந்து பெருமாளை வைக்கக்கூடாதும்பாங்க, பெருமாளை கும்பிட்றவங்க சிவனை வைக்கக்கூடாதும்பாங்க.
ம்.
சிலர் வந்து இது முத்திரைகள் போட்டிருப்பாங்க கையில், அவங்க வந்து நாங்கள் சிவன் கோயிலுக்கு போக மாட்டோம்பாங்க. இதுக்கு எல்லாமே மனம் சார்ந்த விஷயந்தான்.
ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, போகிற கோயிலெல்லாம் ஒரு ஒரு படத்தை வாங்கியாந்து வச்சுருப்பாங்க. இதுவும் மனம் சார்ந்த விஷயந்தான்.
ஆ. ஆமா.
நீங்கள் ஒரு இருபது படம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் ஒரு மூணு முழம் மல்லிகைப்பூ வாங்குறீங்க, ஒரு பத்து படத்துக்கு போட்டீங்க, பத்து படத்துக்கு உங்களால் போட முடியல. அப்போ என்ன ஆகிடும், இந்த சாமியெல்லாம் கோச்சுக்குமோ, இந்த படத்துக்கெல்லாம் பூ போட்டோம் இங்கெல்லாம் போடலையோன்னு மனசுக்குள்ள ஒரு போராட்டம் வந்துடும்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் பூ போட்டு சாமி கும்பிடக்கூடிய அமைப்பு போக ஒரு போராட்டமும் மன உளைச்சலும் வந்துடும்.
ம்.
பத்து படத்துக்கு நம்மளால் இன்றைக்கி பூ விற்கிற விலையில வாங்கி போட முடியாது இருபது படத்துக்குங்கும் போது இந்த போராட்டம் வந்து அப்போ படத்தை கம்மியாக வச்சுக்கிறது நல்லது.
ஆமா.
இது வந்து ப்ராக்டிக்கலாக உள்ள விஷயம், மனம் சார்ந்த விஷயம், மனம் சார்ந்த விஷயம் ஒன்றாச்சா.
ம். ஆமா.
ரெண்டாவது வந்து காளி வழிபாடு நல்லதா கெடுதலானா ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அதை வழிபட தெரியணும், வழிபடக்கூடிய முறை வேணும். காளியில் வந்து சாந்தமாக இருக்கக்கூடிய, இப்போ நம்ம சென்னையில் காளிகாம்பாள் கோயில் அருமையாக இருக்கும் பார்க்க அம்மன், அது மாதிரி படங்களை வைக்கும்போது ஒன்றும் இல்லை.
ஆமா. ம்.
அதே காளியில் வந்து நாக்கை தொங்க போட்டு காளி மண்டை ஓட இருக்கும், அந்த மாதிரி படங்களை வச்சுக்கும்போது என்ன ஆகும், மனசில் அது பதிஞ்சால் ஒரு பயம் வரும். இப்போ நீங்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு அழகான குழந்தை ஃபோட்டோவை மாட்டி வச்சுருப்பாங்க.
ஆமா.
ஏன்னு கேட்டிங்கன்னா அதை பார்க்க பார்க்க வந்து குழந்தை வந்து நல்லா அழகாக இருக்குங்கிற ஒரு அமைப்பு உண்மை.
உண்மை.
நீங்கள் நரசிம்மரை உபாசனை பண்ணக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா உபாசனை பண்ண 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 அந்த நரசிம்மருடைய ஷேப்பு முகத்தில் அப்படியே வரும்.
ம்.
நீங்கள் அம்மனை வழிபட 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 பார்த்தீங்கன்னா அந்த அம்மனை வழிபட வழிபட சிம்ம வாகினின் முகம் வந்து சிம்ம மாதிரி இருக்கும், சிங்கம் மாதிரி இருக்கும் முகம். அந்த முகத்தில் வந்து ஒரு சிங்க தன்னை சிலரை பார்த்தா தெரியும்ல, பார்த்தா நல்லா ரவுண்டு முகமாக பளிச்சுன்னு குங்குமம்லாம் வச்சு பிரமாதமாக இருக்கும் முகம்.
ஆமா. ம்.
அது வந்து அம்மனை வழிபடுறது. ஸோ அதனால தான் படங்கள் வைக்கும்போது அழகிய படங்களை வச்சு கும்பிடணும்.
ம்.
அப்போ தான் நமக்கு அந்த மனம் சாந்தமாகும். நிறைய படங்களை வச்சா குழப்பம்தான் வரும்.
ஆமா.
அழகாக ஒரு விநாயகர் படம், ஒரு மகாலட்சுமியோட படம், ஒரு சரஸ் கல்வி வேணும்ல, ஒரு சரஸ்வதியோட படம், இது அடுத்தது வந்து உங்களுக்கு காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், இந்த மாதிரி படங்கள். மீனாட்சி அம்மன்லாம் பார்க்க ஜொலிக்க அழகாக இருக்கும். முருகருடைய படம், முருகன் வந்து வள்ளி தெய்வானையோடு உள்ள படம். இந்த மாதிரி படங்கள் ஒரு நாலு படம் மூணு படம் வச்சு வழிபட்டால் போதும். உங்களுடைய இஷ்ட தெய்வம்னு வச்சுருப்பாங்க. குலதெய்வம் வேறு, இஷ்ட தெய்வம் வேறு.
இஷ்ட தெய்வம் வேற. ஆமா.
சில குலதெய்வ கோயில்களில் ஃபோட்டோ வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அங்கே வச்சுக்கக்கூடாது. சில குலதெய்வ கோயிலில் ஃபோட்டோ கொடுத்துருவாங்க. அந்த வழியை யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது, அந்த வழியிலே போயிடணும். அந்த குலதெய்வத்துக்குன்னு ஒரு முறை வச்சுருப்பாங்க. அங்கே போய் எங்கள் புத்திசாலித்தனத்தெல்லாம் நாங்கள் காமிக்கக்கூடாது, அது விளையாட்டான விஷயம் இல்லை.
ம்.
அது அவங்க என்ன முறையோ அதை தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு படங்களை வச்சா போதும். இந்த படத்தை தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பூஜை ரூம் எப்போவுமே சுத்தமாக மணமாக இருக்கணும். வாசனாதி திரவியங்களை யூஸ் பண்ணுறது எதுக்குன்னா, எங்கே வாசனை அதிகமாக இருக்கோ, நறுமணங்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல தெய்வம் வாசம் செய்யும். அதுக்காக தான் நீங்கள் ஜவ்வாது, சந்தன அத்தர், சந்தனம் உபயோகப்படுத்துறது.
ம்.
இன்றைக்கி வரதெல்லாம் கலப்படம், அது வேறு விஷயம். நிறைய வாசனை அதில் ஊதுபத்தி ஏற்றுறது இன்றைக்கி அதுவும் கெமிக்கலாக தான் வருது. இந்த மாதிரி தசாங்கம், இந்த மாதிரி வாசனைகள் நிறையா இருக்கணும். கண்ட குப்பையெல்லாம் கொண்டாந்து பூஜை ரூமில் போட்டு வைக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு பூஜை ரூமாக இருந்தால், இல்லை பூஜை அறையாக இருந்தால் சிறப்பாக இருக்கும்.